ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ராம மந்திரம் சொன்னால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும், புண்ணியம் சேரும் என்பார்கள். ஸ்ரீராமஜெயம் சொன்னாலோ எழுதினாலோ வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் என்பார்கள். ஆனால் ராமநாமம் சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைகள் தீருமா? அது எப்படி தீரும் என்று சந்தேகம் பலருக்கு உள்ளது. ராமநாமம் சொன்னால் என்ன நடக்கும் என்ற பெரும்பாலானவர்களின் சந்தேகத்துக்கு காஞ்சி மகா பெரியவா பதிலளித்துள்ளார். பக்தர் ஒருவருக்கு அவர் சொன்ன விளக்கம் நம் அனைவருக்கும் ராமநாமத்தின் மகிமையை உணர்த்துவதா. ஒரு விசேஷ நாளொன்றில் ஸ்ரீமடத்தில் மகானை தரிசிக்க பெரும் கூட்டம் வந்திருந்தது. அப்போது அவர் சந்திர மௌலீஸ்வர பூஜை செய்து கொண்டிருந்தார். வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் அமைதியாக நின்றும் அமர்ந்தும் ஜெய ஜெயசங்கர கோஷத்தை மென்மையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது வந்திருந்த பக்தர் ஒருவர் பக்தர் கூட்டத்துக்கு இடையே புகுந்து முன்னேறுவதற்காக முண்டி அடித்துக் கொண்டிருந்தார். வழிவிட மறுத்தவர்களுக்கும் அவருக்கும் இடையே பேச்சு ரகளையாகி கொண்டிருந்தது. மடத்து தொண்டர்கள் அவசர அவசரமாகச் சென்று அந்த நபரை தடுத்து மகான் பூஜை செய்வதையும் அதன் பிறகு அவர் தரிசனம் தர அமரும்போது வரிசையில் தான் செல்ல வேண்டும் என்று உறுதியாக சொன்னார்கள். வேறு வழியில்லாமல் முணுமுணுத்தபடியே நின்று கொண்டிருந்தார் அந்த நபர். நேரம் நகர்ந்தது. பூஜை முடிந்தது. தீர்த்த பிரசாதம் தந்துவிட்டு வழக்கமாக பக்தர்களுக்கு தரிசனம் தரும் இடத்தில் வந்து அமர்ந்தார் மகா பெரியவா. மறுபடியும் அந்த பக்தரின் தொல்லை தொடங்கியது. இந்த முறை அது கொஞ்சம் அதிகமாக கேட்கவே, அங்கே என்ன நடக்கிறது என்று அணுக்கு தொண்டரை பார்த்து சைகையால் கேட்டார் மகான். வேகமாக மகான் முன் வந்து நின்றவர் பெரியவா எதுவும் கேட்பதற்கு முன்பாக அவரே பேசத் தொடங்கினார். சுவாமி, எனக்கு ஏகப்பட்ட என்று ஆரம்பித்தவரை அதற்கு மேல் சொல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி மகான் காட்டிய சைகை காட்டினார். முதல்ல கொஞ்ச நேரம் அமைதியா அதோ அங்கே போய் உட்காரு, வீணா முணுமுணுக்காம ராமநாமத்தை சொல்லு, நான் கூப்பிடுகிறேன். மகான் கனிவு கலந்த கட்டளையாக சொல்ல அப்படியே சென்று அமர்ந்தார். அவர் வரிசை நகர்ந்து கொண்டே இருந்தது. வரிசையில் நின்றிருந்தால் அவரது முறை எப்போது வருமோ சரியாக அந்த சமயத்தை விரல் சொடுக்கி அழைத்தார் மகான். சுவாமி, எனக்கு வீட்டில் வறுமை, ஆபீஸில் நிம்மதி இல்லை, வெளி இடத்திலே கடன், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வாட்டுகின்றது. ஒன்று முடிஞ்ச நினைத்தாலும் அது அடுத்தது தொடங்கி விடுகிறது. என்னால் இந்த சங்கடங்களை தாங்க முடியவில்லை, மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. எனக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும் என்று சொன்னார் வந்தவர். அமைதியாக அவரை ஒரு முறை ஏற இறங்க பார்த்த மகான், இவ்வளவு நேரம் ஓரமா உட்கார்ந்துண்டு என்ன செய்தாயோ அதையே தினமும் அரை மணி நேரம் பண்ணு, பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று கூறினார் மகா பெரியவா. பெரியவா சொன்னதும் கொஞ்சமும் யோசிக்காமல் இங்கே உட்கார்ந்து செஞ்சேன், ராமா ராமா என்று சொன்னேன், அதை சொன்னால் பிரச்சனை தீர்ந்து விடுமா? கேட்டது மகானிடம். மருந்து கேட்டவர் வந்தவர் கொஞ்சம் கோபமில்லாமல் அவரை பார்த்து, மகான், உன்கிட்ட ஒரு கேள்வி. ராமநாமம் சொல்லும் இடத்திலெல்லாம் கண்ணுக்கு தெரியாத பக்தர் ஒருவர் நிற்பாராமே, அது யார் தெரியுமா என்று கேட்டார் பெரியவர். அந்த அனுமன் யார் அவதாரம் யார் தெரியுமா? சிவன் அம்சம். சிவன் அங்கே வந்து நின்றால் அம்பாள் உடனே ஓடி வருவாள். அம்பாள் வந்தால் அவர்களின் குழந்தைகள் முருகனும் கணபதியும் ஆஜராகி விடுவார்கள். சிவ குடும்பம் உள்ளே இடத்தில் மங்களம் நிறையும். அதனால் மகாலட்சுமி வருவாள். அவள் வந்தால் மகாவிஷ்ணு வந்து விடுவார். இப்படி அங்கே எல்லா தெய்வங்களும் வந்துவிட்டால் அங்கே சந்தோஷம் தானாக நிறைந்துவிடும் அல்லவா? அதனால் தான் உன்னை ராமநாமம் சொல்லச் சொன்னேன், புரிந்ததா? மகான் சொல்ல மன நிறைவோடு அவரை வணங்கி பிரசாதம் பெற்றுக்கொண்டு புறப்பட்டார் அந்த நபர். ராமநாமம் சொல்லு என்று மகான் சொன்னதும் அந்த மனிதர் அதை ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டது மகானின் எண்ணப்படியே நடந்தது. அவனாக கேட்க வைத்து அதற்கு பதில் சொல்லும் விதமாக ராமநாமத்தின் பெருமையை எல்லோருக்கும் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே மகான் நடத்திய திருவிளையாடல் என்பது தேவரகசியம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.